சிவனா விஷ்ணுவா யார் பெரியவர் என்று நாகர்கள் கேட்டதற்கு இருவரும் பெரியவர்கள்தான் என்று உலகிற்கு உணர்த்துவதற்காக அன்னையே ஊசி முனையில் தவம் இருந்து மக்களுக்கு தவத்தின் வலிமையை உணர்த்தியிருக்கிறார். அந்த உன்னத திருக்கோலம் சங்கரன் கோவிலில் நிகழ்ந்திருக்கிறது. சங்கன் பதுமன் என்ற நாகவம்சத்து அரசர்களுக்கு இடையே ஒரு போட்டி இருந்தது. சங்கன் சிவனை வணங்குபவர், பதுமன் நாராயணரை வணங்குபவர். சிவன்தான் பெரியவர் என்று சங்கன் சொல்ல, இல்லை இல்லை நாராயணர் தான் பெரியவர் என்று பதுமன் சொல்ல, இருவருக்குமே சண்டை வந்தது. நாமாக ஏன் சண்டை போட வேண்டும், அன்னை பார்வதியிடமே சென்று கேட்டுவிடுவோம் என்று சென்று பஞ்சாயத்தை வைத்தனர். அன்னை என்ன சொல்லுவாள், யாருக்கு ஆதரவாக கருத்து கூறுவாள்? அன்னைக்கு தெரியாதா இருவருமே ஒன்றுதான் என்று? ஹரியாகிய அண்ணனும் ஹரனாகிய நீங்களும் ஒருவர்தான் என்று மக்களுக்கு உணர்த்துங்கள் என்று சிவனிடம் போய் அன்னை கோமதி அம்மன் சொல்லவே, அதற்கு சிவனோ, அவ்வளவு சீக்கிரம் நான் காட்சி அளித்து விடுவேனா, நீ தவம் இருக்க வேண்டும் என்று சொன்னார் சிவன். புன்னை வனத்தில் தவம் இருந்தால்தான் வரம் கிடைக்கும் என்று சிவன் சொல்லவே, அதை கேட்ட அன்னை, நான் தவம் இருக்க எங்கு செல்வது என்று கேட்டார். அதற்கு சிவனோ, புன்னை வனங்கள் நிரம்பிய வனத்தில் முனிவர்கள் புன்னை மரங்கள் வடிவில் என்னை நோக்கி தவம் செய்து இருக்கிறார்கள். அங்கு சென்று நீ தவம் இரு, ஆடி மாத பௌர்ணமி நாளில் நான் வந்து காட்சி தருகிறேன் என்று சொன்னார் சிவபெருமான். அன்னை கிளம்பியவுடன் கூடவே தோழியர்களும் கிளம்பினார்கள். அவர்கள் பசுக்கூட்டங்களாக அன்னையுடன் தவம் இருக்க, அன்னை ஆவுடை நாயகியாக ஒற்றைக்காலில் ஊசி முனையில் இறைவனை நோக்கி தவம் இருந்தாள். இன்றைய சங்கரன் கோவிலில் அன்னை இருந்த தவம் நீடித்தது. பசுக்களுடன் அன்னை தவம் இருந்ததால் கோமதி என்று அழைக்கப்பட்டார். கோ என்றால் பசுக்கள், மதி என்றால் மதி போன்ற முகம் கொண்டவர் என்று பொருள். அன்னையின் தீவிர தவத்திற்கு வரம் கிடைக்கும் நாளும் வந்தது. ஆடி மாதத்தில் பௌர்ணமி தினத்தில் வானத்தில் நிலவு ஒளி வீச ஊசி முனையில் தவம் இருந்த அன்னையின் தவத்தில் மகிழ்ந்த சிவபெருமான் ஆடி பௌர்ணமியில் புன்னை வனத்தில் சங்கர நாராயணனாக பார்வதி உள்ளிட்ட சகலருக்கும் காட்சி கொடுத்தார். ஹரிஹரனாக காட்சியளித்த இறைவன் ஒரு புறம் சிவப்பு, மறுபுறம் சியாமளம், ஒரு புறம் கங்கை சந்திரன் முடி, மறுபுறம் வஜ்ரா மாணிக்க மகுடம், ஒரு புறம் மழு, மறுபுறம் சங்கு, ஒரு புறம் புலித்தோல், மறுபுறம் பீதாம்பரம், ஒரு புறம் ருத்ராட்சம், மறுபுறம் துளசி மாலை, ஒரு புறம் வைணவன் பத்மன் ஈசனுக்கு குடை பிடிக்கிறான், மறுபுறம் சைவ சங்கன் பெருமாளுக்கு குடை பிடித்து நிற்க ஹரிஹரனாய் காட்சி தந்தார் இறைவன். பக்தர்களின் ஆடிச்சுற்று தவமிருக்கும் அன்னைக்காக பக்தர்கள் ஆடிச்சுற்று சுற்றுகின்றனர். ஆடித்தபசு கொடியேறிய பின் ஆடிச்சுற்று என்ற பெயரில் பக்தர்கள் கோயிலை நூத்தி ஒன்னு, ஐநூத்தி ஒன்னு, ஆயிரத்தி ஒன்னு என்ற எண்ணிக்கையில் சுற்றுவார்கள்.
ஆடிச்சுற்று சுற்றுவதால் ஒரு காலில் நின்று தபசு காட்சி காணும் அம்பாளின் கால்வலியை தாம் ஏற்பதாக பக்தர்கள் நம்புகின்றனர். தவக்காலத்தில் கோமதி அம்மனை சுற்றினால் தங்களது வேண்டுதல் உடனடியாக நிறைவேறும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாகும். மக்களுக்காக அன்னையே தவம் இருந்தார். சங்கரன் கோவிலில் அன்னை கோமதியை பிரதானப்படுத்தி நடக்கும் திருவிழா இது. ஆடித்தபசு நாளில் அம்பிகையையும் சங்கர நாராயணரையும் வழிபட நன்மைகள் நடக்கும். சங்கரன் கோவில் பாம்புகள் சங்கன் பதுமன் வழிபட்ட கோயில் என்பதால் இங்கு புற்று இருக்கிறது. புற்று மண் தான் பிரதான பிரசாதம். நோயுள்ளவர்கள் இந்த மண்ணை நீரில் கரைத்து சாப்பிடுகின்றனர். சரும நோய்கள் நீங்கும். மேலும் வீடுகளில் பூச்சி, பல்லி, வயல்களில் பாம்பு தொல்லை இருந்தால் மூலவர் சங்கரலிங்கனாருக்கு வேண்டிக் கொண்டு அந்தந்த பூச்சிகள் உருவங்களை வாங்கி உண்டியலில் காணிக்கையாக அளித்தால் தொல்லை நீங்கும் என்பது நம்பிக்கை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனே வந்து சேரும். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.